بسم الله الرحمن الرحيم اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم அல்லம் அல்லமியாயம் அல் அலக் மக்காவில் அருளப்பட்டது வசனங்கள் பத்தொன்பது அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஓதுவீராக நபியே படைத்த உம் இறைவனின் திருப்பெயர் கொண்டு உறைந்த இரத்தக்கட்டியிலிருந்து மனிதனை அவன் படைத்தான் ஓத்வீராக மேலும் உம் இறைவன் எத்தகைய மாபெரும் அருட்கொடையாள நிலையில் அவனே எழுதுகோலின் மூலம் கற்றுக் கொடுத்தான் மனிதனுக்கு அவன் அறியாதிருந்தவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான் அவ்வாறன்று மனிதன் வரம்பு மீறி நடக்கின்றான் அவன் தன்னை தன்னிறையுடையவன் என்று கருதி கொண்டதால் ஆனால் திரும்பிச் செல்வது أرأيت الذي ينهي عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى அடியார் ஒருவர் தொழுது கொண்டிருக்கையில் அவரை தடுப்பவனை நீர் பார்த்தீரா நீர் என்ன நினைக்கிறீர் அவர் நேர்வழியில் நடந்தாலுமா அல்லது தூய்மையை மேற்கொள்ளும்படி ஏவினாலுமா தடுக்கக்கூடிய இந்த மனிதன் சத்தியத்தை பொய்யென்று தோற்றினால் மேலும் புறக்கணிக்கவும் செய்தால் அவனைப் பற்றி நீர் என்ன கருதுகின்றீர் அல்லாஹு பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்பது அவனுக்கு தெரியாதா ناصية كاذبة خاطئة فليدع نادية سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب அவ்வாறன்று இந்த நடத்தையிலிருந்து விலகிக்கொள்ளவில்லை எனில் திண்ணமாக அவனது நெற்றி முடியை பிடித்து இழுப்போம் கடும் தவறிழைத்த பொய்யுரைத்த அந்த நெற்றியை அவன் தன் ஆதரவாளர்களின் கூட்டத்தை அழைத்துக் கொள்ளட்டும் தண்டனை தரும் வானவர்களை நாமும் அழைத்துக் கொள்வோம் ஒருபோதும் அவ்வாறில்லை அவனுக்கு கீழ்படியாதீர் மேலும் சஜிதா எனும் சிறவணக்கம் செய்தீராக மேலும் உம் இறைவனின் நெருக்கத்தை பெறுவீராக